இயேசுவில் பிரியமான இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு ஒரு பாடத்தை உணர்த்துகின்றார். என்னவென்று சொல்லி சொன்னால், கிறிஸ்து எங்களுக்காக இருக்கிறார், எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். கிறிஸ்து எங்களுக்கு யார்? கிறிஸ்து எங்களுக்கு யார்? இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவன் இயேசு சீடர்களை பார்த்து கேட்கின்றார், மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள்? மக்கள் மானிட மகனை பற்றி என்ன சொல்லுகிறார்கள்? யார் என்று சொல்லுகிறார்கள்? முதலாவது. இரண்டாவது, நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள்? உங்களுக்கு நான் யார்? உங்களோடு வாழ்பவர்களுக்கு நான் யார்? இந்த ரெண்டு கேள்விகளையும் தன்னுடைய சீடர்களிடம் ஆண்டவராகிய கிறிஸ்து கேட்கின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்களும் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இயேசுவே இயேசுவே என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு நாளும் மன்றாடுகின்றோம். இயேசுவே இயேசுவே என்று சொல்லி எங்களுடைய வேண்டல்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவருக்கு கொடுக்கின்றோம். ஆனால் கிறிஸ்து எங்களுக்கு யாராக இருக்கிறார்? எப்படியான நிலையிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்று அந்த சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் செல்ல வேண்டும். இறைமகனாகிய கிறிஸ்து எங்களுக்கு எல்லாமுமாக இருக்கின்றார், எல்லாமுமாக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கை இறைமயமாக வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவிலே நிலை கொண்டு நாங்கள் வாழ முடியும். தந்தையாக, தாயாக, நண்பராக, நண்பியாக எங்களுக்கு ஆண்டவராகிய கிறிஸ்து எந்தெந்த வழியிலே எங்களை வழிநடத்த முடியுமோ, எவ்வாறான நிலையிலே எங்களோடு இருக்க முடியுமோ அவ்வாறான நிலைகளிலே எங்களோடு இருக்கின்றார். அவ்வாறான வழிகளிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இரக்கமுள்ள தந்தையாக, அன்புள்ள தந்தையாக, பாசமுள்ள தந்தையாக, நேசமுள்ள தந்தையாக எங்களோடு இருந்து எங்களை தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி செல்பவராக இன்றும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே சற்று எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை சற்று நாங்கள் உற்று நோக்குவோம். எங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவே மையமாக இருக்கின்றார். கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், வேதனை வந்தாலும், எந்த நெருக்கடிகள் தான் எங்களை வந்து சூழ்ந்தாலும் அங்கே ஆண்டவர் எங்களுக்காக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையின் மையம் கிறிஸ்துவாக இருக்கின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம். கிறிஸ்து இயேசு எங்களுக்கு எல்லாமுமாக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கை இறைமயமாக வேண்டும். கிறிஸ்துவே எங்களுடைய வாழ்க்கையின் மையம். அவரே எங்களை வழிநடத்தி செல்பவர், அவரே எங்களை பாதுகாப்பவர், அவரே எங்களை பராமரிப்பவர், அவரே எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி எங்களை தந்தையிடம் அழைத்துச் செல்பவர்.
இந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.